சென்னை கொளத்தூரில் பாஸ்பரஸ் உள்ளிட்ட வேதிப்பொருட்களை வைத்து வீட்டிற்குள் ஆய்வு செய்த 12ஆம் வகுப்பு மாணவர் ஒருவர் ஆய்வின் போது ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கொளத்தூர் முருகன் நகரைச் சேர்ந்தவர் ஆதித்ய பிரணவ். இவர் முகப்பேரில் உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் 12ஆம் வகுப்பு படித்து வந்த நிலையில் இவரின் தந்தை ஹரிஹரன் கார் பேட்டரிகளை விற்று தொழில் செய்து வந்துள்ளார். சம்பவத்தன்று வீட்டிலிருந்த பாஸ்பரஸ் உள்ளிட்ட வேதிப் பொருட்களை வைத்து பிரணவ் ஆய்வு மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. இதில் எதிர்பாராத விதமாக கெமிக்கல் மற்றும் பேட்டரிகள் வெடித்து சிதறியதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதையறிந்த அதிர்ச்சியில் உறைந்த மாணவரின் தந்தை ஹரிஹரன் சில ஆண்டுகளுக்கு முன் கொரோனாவால் மனைவியை உயிரிழந்ததாகவும் தற்போது தனது ஒரே மகனையும் இழந்து நிற்பதாகவும் கூறி கதறி எழுதது காண்போரை சோகத்தில் தள்ளியது.
ஆதித்யா, ஐயோ ஆதித்யா, 17 வயசு கூட ஆகலடா உனக்கு. அம்மாவையும் போயிட்டாரு. ஐயோ ஆதித்யா போறா, அம்மா முடியாது என்னால. ஆதித்யா உள்ள போறா, படுப்பாகிட்டே. ஐயோ ஆதித்யா, எனக்கு இனிமே என்னடா இருக்குது இந்த ஊர்ல? எனக்கு எங்கேயுமே இல்லை, இந்த உலகத்திலே ஒண்ணு இல்லடா. டே ஆதித்யா, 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 அம்மா ஐயோ மயக்க வந்து ஆதித்யா, ஐயோ என் புள்ள ஸ்கூல்ல இருக்கிறா. நீங்களே என் புள்ள ஸ்கூல்ல சார், நீங்க ஆபீஸ் போறீங்கன்னா எதுக்கு சார்? பொண்டாட்டி புள்ள நல்லா இருக்குன்னா சார் போவீங்க.
தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மற்றும் தீயணைப்பு படை வீரர்கள் மாணவரின் உடலை கைப்பற்றி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். தொடர்ந்து தடயவியல் நிபுணர்களை வரவழைத்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் இந்த வெடி விபத்து சம்பவத்தில் மாணவரின் வீட்டிற்கு அருகில் உள்ள 5க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்தது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.